Sooriyan FM 93.9 கேட்டுட்டு இருக்கீங்க. உங்க கூட பேசிட்டு இருக்கிறது நான் உங்க டி ஃபார் தர்ஷினியை தாங்க. கேட்டுட்டு இருக்கக்கூடிய எல்லாருக்குமே once again fresh good morning. And இன்னைக்கு டிகிரி காப்பியில சிட்டி சூப்பர் ஸ்டார்ல நம்ம கூட பயோநேச்சரினுடைய மேனேஜிங் பார்ட்னர் Dr.ஹரிகிருஷ்ணன் அவர்கள் இருக்காங்க. உங்க கூட தான் நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்கோம், கேட்டு தெரிஞ்சிட்டு இருக்கோம். அண்ட் சார், மக்கள் ஒரு காலத்துல இயற்கையோட இணைந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாங்க, வாழ்ந்தோம். ஆனதுக்கப்புறம் இயற்கையை விட்டு கொஞ்சம் விலகி போனோம். இப்போ மறுபடியும் இயற்கை பின்னாடியே நம்ம ஓடிட்டு இருக்கோம். ஸோ இதை எதனுடைய ஆரம்பமா நீங்க பாக்குறீங்க சார்?
நல்ல ஆரம்பமாக தான் நான் பார்க்குறேங்கம்மா. ஏன்னா நம்ம ஒரு காலத்தில் நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அது மாதிரி நம்ம இயற்கையோடு இணைஞ்ச வாழ்க்கையை தான் வாழ்ந்தோம்.
ஆமா
இப்போது நம்ம வீட்டில் மாடு இருந்துச்சு, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நிலம் இருந்துச்சு, நம்ம பயிர் பண்ணுவோம், நம்மளே வந்து அரிசி ஆக்குவோம், நம்மளே சாப்பிடுவோம், மீதியை வந்து விற்று அதை வச்சு நம்ம வந்து வாழ்க்கை நடத்திட்டு இருந்தோம்.
ஆமா.
ஒரு நேரம் வந்தப்போ பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் அப்படின்னு வந்தப்போ நம்ம உடல்நிலையை பார்க்காம பணம் பணம் அப்படின்ற சமுதாயம் உருவாச்சு. அந்த சூழ்நிலை இன்றைக்கி மாறிக்கிட்டு இருக்குன்னு நான் பார்க்குறேங்கம்மா. ஆனால் இன்றைக்கி வந்துட்டு மீடியா அதில் மிகப்பெரிய ஒரு பங்கை வகிக்குது. முக்கியமாக சோசியல் மீடியா, உங்களை மாதிரி FM, அதாவது அவேர்னஸ் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. மக்கள்கிட்ட வந்து உணவு பற்றின அவேர்னஸ் நிறைய கிரியேட் ஆகிருக்கு. அதனோட விளைவு தான் இன்றைக்கி ஆர்கானிக் ஃபுட்டு நிறைய கடைகள் இன்றைக்கி உருவாயிருச்சு. ஆர்கானிக் ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா மூளைக்கு மூளை இன்றைக்கி கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா ஈவன் நீங்கள் குடிக்கிற தண்ணியில் கூட இன்றைக்கி ஆர்கானிக் வாட்டர் வந்துருச்சு. அது மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் மக்கள்கிட்ட மாற்றம் வந்துட்டு இருக்கு. இது ஒரு நல்ல மாற்றமாக தான் நான் பார்க்குறேன். கண்டிப்பாக இது தேவை. ஏன்னா ஒரு நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வளர்ச்சிங்கிறது நம்ம நாட்டுக்கு தேவையானது. பட் ஆரோக்கியத்தோடு சேர்ந்த வளர்ச்சிங்கிறது இன்றைக்கி தேவை அப்படிங்கிறத மக்கள் உணர்ந்திருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன்.
நன்றி சார். அண்ட் சார், இயற்கை சார்ந்த விவசாய பொருட்களை, உரமா இருக்கட்டும் இல்ல பெஸ்டிசைடா இருக்கட்டும், இயற்கை சார்ந்த பொருட்களை உபயோகிக்கிறது அப்படின்றது எந்த அளவுக்கு அவசியம் சார்?
1900ங்களில் தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபெர்டிலைசர் அப்படிங்கிற ஒரு கான்செப்டே வந்துச்சுங்க.
ம்
அதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம Organic Farming தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதாவது இலைத்தழைகளை போட்டு நம்ம வந்து vivasaayam பண்ணோம். அதில் ரொம்ப ஆரோக்கியமான உணவு தான் இருந்துச்சு. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ப்ரொடக்ஷன் வந்து ரொம்ப ஜாஸ்தி வேணும், மக்கள் தொகை அதிகமாகிருச்சு அப்படின்னும் போது தான் நம்ம வந்து பசுமை புரட்சி அப்படிங்கிறது வந்து வந்துச்சு. அப்போ தான் இந்த ஃபெர்டிலைசரோட ஆதிக்கம் அதிகமாச்சு.
ம்
அப்போ அன்றைக்கி அது தேவையும் இருந்துச்சுங்க. பட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சரி, சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சரி, ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு இயக்கத்தை உண்டாக்கி ஒவ்வொரு ஈவன் ஃபெர்டிலைசர் ஷாப்பில் கூட கரிம உரங்களை நீங்கள் வந்து பயன்படுத்துங்க, அங்கக உரங்களை நீங்கள் இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி ஏன் தேவை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆர்கானிக் கார்பன் அப்படிங்கிறது மண்ணில் சுத்தமாக குறைஞ்சிருச்சு. அதாவது 0.5% தான், 12லேருந்து 18% இருக்க வேண்டியது 0.5% தான் இருக்குது.
ஓகே. ம் ம்
அப்போது ஆர்கானிக் உரங்களை நம்ம இடும்போது அந்த ஆர்கானிக் கார்பன் அதிகமாகும். மழை வர்றதுக்கான அறிகுறி வந்தவுடனே அந்த மண் வாசம் உங்களுக்கு கிடைக்கும்.
ஓகே.
ஸோ என்னென்னா ஒரு பாக்டீரியா வந்து அடியிலேருந்து, மண்ணுக்கு அடியிலேருந்து வெளியில் வருங்க.
ஓகே.
அது விடுற ஒரு இதுதான் அந்த மண் வாசம் நம்ம சொல்கிறோம்.
ஆமா.
ஒரு மண்கண்டம் உருவாகிறதுக்கு பார்த்தீங்கன்னா 700 வருஷம் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. இதை நான் சொல்லலை, ஒரு அறிவியல் அறிஞர் சொல்கிறாரு.
ஓகே. ஓகே.
அப்போது இந்த 700 வருஷம் கூடி உருவாகிற ஒரு மண்ணை நம்ம மேபி அரை மணி நேரத்தில் கூட கெடுத்துடுறோம். அப்போ அந்த மண் நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்கு விட்டுட்டு போகணும் அப்படின்னா இன்றைக்கி ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் அவசியம், Organic Farming அவசியம். இது நம்மளோட உண்ணக்கூடிய உணவுலேருந்து தான் நிறைய நோய்கள் வருது அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து. இதை நீங்கள் தடுக்கணும் அப்படின்னா பேரலாக நீங்கள் இதை கொண்டு வரணும். இதை கவர்மெண்ட்டும் முன்னெடுத்திருக்கு, நம்மளும் மக்களும் இதை வந்து நிறைய Organic Farming இன்றைக்கி நிறைய அவேர்னஸ் வந்துருச்சு, இன்னும் நிறைய வரணும். இதுக்கு நீங்களும் நானும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணணும்னு வேண்டுகிறேன்.
மிக்க நன்றி சார். ரொம்ப அழகா ஆர்கானிக் ஃபார்மிங்கோட அவசியத்தை உணர்த்தியிருக்கீங்க சார். நிறைவா உங்களை மாதிரி ஒரு தொழில் முனைவோர் ஆகணும், விவசாயத்தை ஒரு தொழிலா எடுத்து செய்து சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் அண்ட் பொதுமக்களுக்கும் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க சார்?
எங்களோட ஸ்லோகன் பார்த்தீங்கன்னா விவசாயத்தை தொழிலாக்குவோம், இந்தியாவை வளமாக்குவோம். இதுதான் எங்களோட ஸ்லோகனுங்கம்மா.
சூப்பர்.
நீங்கள் என்ன நினைப்பீங்க, ஒரு 100 ரூபா முதலீடு போடுறீங்கன்னா 110 ரூபா வரணும், 10 ரூபா ஏதாவது லாபம் வரணும்னு நினைப்போம்.
ஆமா.
ஆனால் எந்த விவசாயியும் அந்த மாதிரி நினைக்க மாட்டாங்க. மேபி அதில் நிறைய லாஸ் வரலாம், லாபம் வரலாம், அதை வந்து ஒரு பொருட்டாக எடுத்துக்க மாட்டார். அடுத்து லாஸ் வந்தால் ஒரு தொழிலை நம்ம பண்ண மாட்டோம். ஆனால் விவசாயி அப்படி கிடையாது. அவர் லாஸ் வந்தாலும் விவசாயம் பண்ணுவார், லாபம் வந்தாலும் விவசாயம் பண்ணுவார். இன்றைக்கி அந்த சூழ்நிலையை நம்ம மாற்றணும். விவசாயம் ஒரு தொழிலாக மாறணும் அப்படின்னா இளைஞர்கள் நிறைய பேர் விவசாயத்துக்கு வரணும். நிறைய பேர் வந்திருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கீரையை வந்து மார்க்கெட் பண்ணுறாங்க.
ம்.
நீங்கள் கீரையை ரோட்டில் போட்டு விற்கிறதும் கடையில் விற்கிறதும் நிறைய வித்தியாசம் இருக்கும். ரோட்டில் போட்டு விற்கிறவங்க 5 ரூபான்னு விற்பாங்க.
ஆமா.
இதே ஒரு மாலில் விற்கிறவங்க 25 ரூபான்னு விற்பாங்க.
கண்டிப்பா.
அதிலே ஒருத்தவங்க ஆர்கானிக் கீரைன்னு சொல்லிட்டு ஒரு டேக் பண்ணி ஒரு பேரை வச்சு விற்றாருன்னா 50 ரூபாய்க்கு இன்றைக்கி ஒரு கட்டு விற்க முடியும். அப்போ விவசாயங்கிறது ஒரு தொழிலாக மாறும்போது மிகப்பெரிய ஒரு லாபகரமான தொழிலாக மாறும்.
மிக்க நன்றி சார். இவ்வளோ நேரம் பொறுமையா இருந்து எங்களுக்காக நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கீங்க. Thank you so much sir.
நன்றிம்மா. எனக்கு இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்து சூரியன் எஃப்எம்முக்கும் இந்த நேயர்களுக்கும் பொறுமையோட கேள்வி கேட்ட உங்களுக்கும் ரொம்ப நன்றி. வணக்கம். நன்றி நண்பர்களே.
இந்த சமுதாயத்தின் மேல அக்கறை இருக்கக்கூடிய ஒரு சிறந்த ஆளுமையை உங்களுக்கு அறிமுகப்படுத்தின அந்த ஒரு சந்தோஷத்தோட நானும் டாடா பாபாய் சொல்றேன். Me Dharshini, keep smiling, keep on smiling. கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. டடா பாய்.